மதுரை மாவட்டம் பாலமேடு ஜல்லிக்கட்டு தற்போது கொடியசைத்து தொடங்கி வைக்கப்பட இருக்கிறது.
பாலமேடு தேவேந்திரகுல உறவினருக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு மஞ்சமலை கோயில் காளை அருள் தொடப்படுகிறது. அதற்கு மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அண்ணன் உதயகுமார் அவர்கள் வழங்கும் தங்க காசும், சோழவந்தான் பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாணிக்கம் வழங்கும் தங்க காசும் ஒரு பட்டு வேட்டியும், தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் ஐயா ராஜசேகர் வழங்கும் சைக்கிள் ஒன்றும் பாலமேடு தேவேந்திர அவர்களுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு மஞ்சமலை காளைக்கு வழங்கப்படுகிறது. சைக்கிள் டோக்கன். இப்பொழுது பாலமேடு தேவேந்திர உரிமைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு மஞ்சமலை கோயில் காளை அவிழ்த்து விடப்படுகிறது. அவிழ்த்து விடுங்கப்பா. இப்பொழுது அருள்மிகு பாலமேடு தேவேந்திர உரிமைக்கு பாத்தியப்பட்ட மஞ்சமலை கோயில் காளை அவிழ்த்து விடப்படுகிறது. அவருங்கப்பா. இந்த இந்த ஏழு கரை மாடுகளையும் யாரும் தொடக்கூடாது, ஒதுங்கிக் கொள்ளுமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக அடுத்தபடியாக பாலமேடு தேவேந்திரகுல விடுங்க விடுங்க.